தட்சிணாயன காலத்தின் துவக்கமான ஆடி மாதத்தில் தெய்வீக சக்திகள் பூமியில் அருளை பொழிந்து நமது மனப்பூர்வமான பிரார்த்தனைகளுக்கு பதிலளிக்கும் மங்களகரமான மாதம். ஆகவேதான் ஆடி மாதம் முழுவதும் பல்வேறு தெய்வீக விசேஷங்கள் கொண்டாடப்படுகின்றன. இதில் ஆடி மாதத்தில் வரும் கிருத்திகை நட்சத்திரம் மிக மிக விசேஷமானது. கிழமைகளில் செவ்வாயும் திதிகளில் சஷ்டியும் நட்சத்திரங்களில் கிருத்திகையும் முருகப்பெருமானுக்கு உகந்த தினங்கள். இந்த நாள் மிகவும் மங்களகரமானதாகவும் கருதப்படுகிறது. புராணத்தின்படி சிவபெருமானின் மூன்றாவது கண்ணிலிருந்து வெளிவந்த ஆறு தீப்பிழம்புகள் சரவண பொய்கையில் விழுந்து ஆறு குழந்தைகளாக உருக்கொண்டன. அந்த குழந்தைகளை ஆறு கார்த்திகை பெண்கள் வளர்த்தனர். கார்த்திகை பெண்கள் கந்தனை பாலூட்டி வளர்த்த காரணத்தால் அவர்கள் ஆறு பேரும் கந்தனுக்கு தாய் என்ற சிறப்பினை பெற்றனர். சிவபெருமான் கார்த்திகை பெண்களிடம், நீங்கள் எம் குமாரனை பாலூட்டி வளர்த்த காரணத்தால் இன்று முதல் முருகன் கார்த்திகேயன் என்ற பெயர் பெறுவான் என்றும், அது மட்டுமல்லாது உங்களின் நாளாகிய கிருத்திகை நட்சத்திரத்தன்று விரதமிருந்து முருகனை வழிபடுவோர் இன்னல்கள் அனைத்தும் நீங்கி வாழ்வில் சகல சௌபாக்கியங்களும் பெற்று வாழ்வார்கள் என்று கூறி ஆசிர்வதித்தார். ஒவ்வொரு மாதமும் கிருத்திகை நட்சத்திரம் வரும் என்றாலும் ஆடி மாதம் என்பது நம் தாயாகிய பராசக்திக்குரிய மாதம் என்பதால் கார்த்திகேயனை வளர்த்த தாய்களாகிய கார்த்திகை பெண்களையும் இந்த மாதத்தில் போற்றும் விதமாக ஆடி மாதத்தில் வரும் கிருத்திகை திருநாளை வெகு விசேஷமாக விரதமிருந்து கொண்டாடி மகிழ்கிறோம். இவ்வளவு சிறப்புமிக்க இந்த ஆடி கிருத்திகை விரதத்தை எப்படி கடைபிடிப்பது என்பதை தெரிந்து கொள்வோம். கிருத்திகை நட்சத்திரத்திற்கு முன் தினம் வரும் பரணியன்று மதியம் முதலே விரதத்தை தொடங்க வேண்டும். அன்று மாலை பால் பழங்கள் மட்டுமே உணவாக உட்கொள்ள வேண்டும். மறுநாள் கார்த்திகை தினத்தன்று காலையில் நீராடி முருகப்பெருமானை வணங்கி விரதத்தை தொடர வேண்டும். அன்று மாலை முருகப்பெருமானின் திருவுருவ படத்திற்கு அரளி அல்லது வெள்ளை நிற பூக்களால் அலங்காரம் செய்து ஒரு மனை பலகையிலோ அல்லது தரையிலோ அறுகோண கோலம் இட வேண்டும். அதில் சரவண பவ என்று எழுதி அதன் மீது ஆறு அகல் விளக்குகளை வைத்து நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி தீபமேற்ற வேண்டும். நிவேதனமாக பால், பழங்கள், பஞ்சாமிர்தம் என நம்மால் இயன்றவற்றை படைத்து தீப தூப ஆராதனை செய்து வழிபட வேண்டும். ஓம் சரவணபவ என்ற அருமந்திரத்தை நூற்றி எட்டு முறை மனமுருக பாராயணம் செய்ய வேண்டும். நமது வேண்டுதலை முருகப்பெருமானிடம் மனமுருக கூறி கந்தசஷ்டி கவசத்தை உச்சரித்து முருகப்பெருமான் வழிபாடு மேற்கொள்வது பல மடங்கு பலனை தரும். பூஜைகளை நிறைவு செய்த பிறகு பிரசாதத்தை உண்டு விரதத்தை முடித்துக் கொள்ளலாம்.
பரணி முதல் விரதம் இருக்க முடியாதவர்கள் கிருத்திகை அன்று மட்டுமே காலை முதல் விரதம் இருக்கலாம். அன்று முழுவதும் ஓம் சரவணபவ ஓம் அல்லது ஓம் முருகா ஓம் என்ற மந்திரத்தை மனதிற்குள் உச்சரித்துக் கொண்டே இருக்க வேண்டும். கந்தர் சஷ்டி கவசம், கந்தர் அலங்காரம், திருப்புகழ் ஆகியவற்றையும் இறை சிந்தனையோடு பாராயணம் செய்யலாம். அன்றைய தினம் ஆலயங்களில் நடைபெறும் அபிஷேக ஆராதனைகள், பூஜைகள், அர்ச்சனைகள் போன்றவற்றிலும் பங்கேற்று கார்த்திகேயனின் அருளினை பெறலாம். நாரத முனிவர் ஆடி கிருத்திகை நாளில் விரதத்தை தொடங்கி தொடர்ந்து பனிரெண்டு வருடங்கள் அவ்விரதத்தினை கடைபிடித்து கந்தனை நினைத்து தவமிருந்தார். இதனால் முருகப்பெருமானின் அருளையும் அவரிடம் இருந்து வரத்தையும் பெற்றார். அதன் பலனாக முனிவர்களில் முதன்மையானவர் என்றும் நாரத மாமுனி என்றும் உயர்ந்த நிலையை பெற்றார் என்கிறது புராணம். எனவே ஆடி கிருத்திகை அன்று விரதம் மேற்கொண்டால் உயர்ந்த பதவிகள் தேடி வரும் என்பது ஐதீகம். ஆடி கிருத்திகை அன்று முருகன் கோவில்களில் காவடி எடுத்தும் அலகு குத்தியும் பக்தர்கள் நேர்த்திக் கடனை நிறைவேற்றுவது வழக்கம். இந்த நாளில் முருகப்பெருமானை வழிபட்டால் நம்மை அச்சுறுத்தும் சக்திகளையும் எதிரிகளையும் அழிப்பார் என்பதும் பக்தர்களின் நம்பிக்கை. திருமணத்திற்காக காத்திருப்பவர்கள், குழந்தை பேறு வேண்டுவோர், நோயற்ற வாழ்வு, வேலை வாய்ப்பு, பதவி உயர்வு போன்றவற்றிற்காக வேண்டுபவர்கள் இந்த ஆடி கிருத்திகை நாளில் விரதமிருந்து கந்தனை வழிபட்டு எண்ணங்கள் ஈடேற பெறலாம். இத்தனை சிறப்புமிக்க ஆடி கிருத்திகை
இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜூலை இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பது ஆகிய இரு தினங்களில் வருகிறது. ஜூலை இருபத்தி ஒன்பது அன்று மதியம் மணி இரண்டு நாற்பத்தி ஒன்று முதல் ஜூலை முப்பது அன்று மதியம் மணி ஒன்று நாற்பது வரை கிருத்திகை நட்சத்திரம் வருகிறது.
இந்த நாளில் முருகப்பெருமானின் அறுபடை வீடு கோவில்கள் அலங்கரிக்கப்பட்டு வேலனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெறும். அனைத்து முருகன் கோவில்களிலும் ஆடி கிருத்திகை விசேஷம் என்றாலும் திருத்தணி ஸ்ரீ முருகன் கோவில்தான் ஆடி கிருத்திகைக்கு மிக மிக விசேஷமானது. இந்த நாளில் திருத்தணி முருகன் கோவிலுக்கு நேர்த்திக்கடன் செலுத்த உலகமெங்கும் இருந்து பக்தர்கள் வருவார்கள். இங்கிருக்கும் சரவண பொய்கையில் மூன்று நாட்கள் இரவு வேளையில் தெப்போற்சவம் நடைபெறும். காவடி பிரியனான முருகனுக்கு நேர்த்திக்கடனாய் காவடி எடுப்பதும் முடி காணிக்கை செலுத்துவதும் ஆடி கிருத்திகையில் நிகழும். மாதந்தோறும் கிருத்திகை விரதம் அனுஷ்டிக்க இயலாதவர்கள் இந்த ஆடி கிருத்திகை நாளில் விரதமிருந்து பலன் பெறலாம். ஆடி கிருத்திகையில் கந்தபிரானை மனதார பிரார்த்தனை செய்வதால் செவ்வாய் தோஷங்கள், திருமண தடை, சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். வறுமை மற்றும் கடன் தொல்லைகள் நீங்கி குடும்பத்தில் செழிப்பு ஏற்பட்டு சந்தோஷம் பெருகும். முருகனை வழிபட எதிரிகள் விலகுவார்கள். பகைத்தவர்கள் கூட மனம் மாறி நண்பர்கள் ஆவார்கள். எடுத்த காரியங்களில் தடைகள் விலகி ஜெயம் உண்டாகும். தொழில் வியாபாரங்களில் போட்டி பொறாமைகள் அகன்று நல்ல லாபம் வந்து சேரும். ஆக கிருத்திகையில் விரதமிருந்து மன தூய்மையுடன் உளமுருகி வேண்டுவோர்க்கு எல்லாம் வழங்கி வாழ வைப்பான் முருகன். நன்றி.